ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இதயத்தை மென்மையாக்கி கொள்ள வேண்டும். இதயத்தில் தனிவு இருக்க வேண்டும், பணிவு இருக்க வேண்டும், பக்தி நிற்க பக்தி இருக்க வேண்டும். அங்கே அகந்தைக்கு இடமில்லை. அப்போ தோல்வி அடைந்த பின் என்னை வா நீ வாழ்க வாழ்க வெற்றி பெறுக வெற்றி பெறுன்னு சொன்னால் உனக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னா அப்போ எங்களுக்கு உபாயமே இல்லையான்னு கேட்டான். நம்ம அன்பர்கள் உலக மக்கள் என்ன செய்வார்கள்? அடோ கற்ப அளவிலோ கற்பனை செய்வார்கள். அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும். வெளிநாட்டு போகணும், பணத்தை அள்ளி கொடுக்கணும், பணத்தை அள்ளி பணத்தை அள்ளி அள்ளி அனுப்பணும். நாங்கள் எல்லாம் வெகு பேர் தோல்வி அடைஞ்சிருக்கிறான். அது தெரியாதவர்கள் கற்பனை தானே. தோல்வி அடைந்த பின் பிறகு தெய்வத்துக்கு போவார்கள். ஏன்னா இவன் அறியாமல் இருக்கிறானே, இந்த அறியாமை உள்ளவனுக்கு என்ன உபாயம்? இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்கியா உனக்கு? இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு மாதம் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வா. அன்னதானம்னா கிலோ என்ன? அன்னதானத்தை பற்றியே தெரியாது. அன்னதானம் செய்யணா நான் சும்மா செஞ்சுக்கிட்டு தான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்னைக்கு ஏன் செஞ்சேன்? உனக்கு அந்த மனசு வந்துச்சுன்னா ஏன் அப்படி தோல்வி வருது? உத்தியோக தடை, விவசாயத்தை விவசாயத்தில் கேணி விட்டு நிலத்தை வாங்குவான், சீர்திருத்துவான், கேணி வெட்டுவான், தண்ணி வராது, போர் போடுவான், போர் அடிச்சு போடுவான். விவசாயத்தை தோல்வி, உத்தியோகத்தை தோல்வி, வாழ்க்கையில தோல்வி, வியாபாரத்தை தோல்வி. ஆக தோல்வி வந்த பின் அப்படியே தடுமாறுவான். ஒரே ஏக்கம், பிள்ளைங்க இருக்கே, பிள்ளைகளை படிச்சுக்கிட்டு இருக்கே, காலேஜுக்கு போகணுமே, அது செய்யணுமே, பிள்ளைங்க வயசு வந்துடுச்சே, இருபத்தி ரெண்டு வயசாச்சே, திருமணம் செய்யணும், இப்படியே கற்பனை பண்ணி நொந்து நொந்து சக்கரை வியாதி வந்து ரத்த அழுத்தம் வந்து தடுமாறிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் முன்னமே சேர்ந்த நம்ம எங்கள் நமது சங்கம் திருவள்ளுவர் துணை இல்லாமல் முடியாது. தோல்வி அடைவதற்கு முன்னே தோல்வி அடைவதற்கு முன்னே செய்து கொள்ள வேண்டும். வரும் முன்னே, அதான் அந்த வள்ளுவன் சொன்னான், வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை. நான் சென்ற முறை சொல்லியிருக்கிறேன். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்துரு போல கெடுன்னா. அப்போ வருமுன்னே காற்றுக்கொள்வது என்ன உபாயம்? சிறப்பறிவு கொண்டு வருமுன்னே காத்து கொள்ளலாமா? இல்லை பணப்பலத்தை கொண்டு வருமுன்னே காத்துக்கொள்ளலாமா? இல்லை ஆள்படை கொண்டு வருமுன்னே காத்துக்கொள்ளலாமா? என்ன நீ வருமுன்னே காப்பாற்றிக் கொள்வ? வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை. எப்படியா நீ காப்பாத்துன? திருவடி என்ற அரண், திருவடி என்று சொல்லப்பட்ட அரண் ஒரு பாதுகாப்பு, அது பெரும் படை. மணிக்கவாசகா எத்தனையோ பாவிகளின் திருவடியை பூஜித்து ஆசி பெற்றிருக்கிறான். நாயினும் கடையனாகிய உன் திருவடியை பூஜிப்பதற்கு வாய்ப்பில்லாது தடுமாறுகிறேன், என்னை ஏற்று அருள்சியன் கேட்ட அஞ்சேல் மகன் என்பார் மாணிக்க வாசகர். அதல்லவா உனக்கு அரண், பெரும் வேல்படை அது. அதை விட்டுவிட்டு என்ன மாற்று கண்டுபிடிக்க போறேன்? வருகின்ற பிரச்சனையை, வருகின்ற துன்பத்தை எப்படி நீ வெல்ல முடியும்? எத்தனை துன்பம் வந்தால் உன்னை கூட இருப்பவன் விடுவானா? உன்னை துன்பம் துன்பம் வந்த பின்னாடி ஓடி போயிடுவான். இப்போ செல்வம் இருக்கும்போது அப்படி சார்ந்துட்டு இருப்பான். செல்வம் இருக்கும்போது பத்து பேர் வருவான் போவான். சரி, இவன் கடன் கேட்பான் போட்டு இருந்தால் ஒருத்தவங்கள வரமாட்டான். யாரு நீ நம்புற?
உன் திறமையை நம்புறியா? அல்லது உன் உத்தியோகத்தை நம்புறியா? ஒன்று சேரு உன்னுடைய தே வேறு வகையான திறமைகள் ஆள்படையை நம்புறியா? யாரை நம்பி வெல்லுவை இதை வருகின்ற ஊழ்வனையை? முன் செய்த பாவம் உன்னை விடுமா? அதுக்கு என்ன பரிகாரம்? எந்த புனித நீரிலும் குளித்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த புனித நீர் குளித்தாலும் பயனில்லை. ஆக இதயத்தை புனிதமாக்கிக் கொள்கின்ற பண்பு, இதயத்தை புனிதமாக்கிக் கொள்வதற்கு ஒன்றே ஒன்று திருவடி என்றது சுத்த ஜலம், திருவடி என்ற புனித நீர், அதில் மூழ்கி எழுந்து மூழ்கி எழ வேண்டும். இல்லை என்றால் கடைசி நேரத்தில் ஊழி முதல்வ ஜெய ஜெய வேண்டும்.